Madurai Thiruparankundram Murugan கோவிலின் முன்பு பாரம்பரிய முறைப்படி நேற்று கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. ஆனால் மரபை மீறி மலை உச்சியில் தர்காவுக்கு அருகில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி கோரி இந்து முன்னணியினர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த தனி நீதிபதி GR Swaminathan தீபத்தூணில் இன்றே தீபம் ஏற்ற உத்தரவிட்டார். மாவட்ட ஆட்சியர் பிறப்பித்த 144 தடை உத்தரவையும் ரத்து செய்தார். இதைத் தொடர்ந்து திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலை அடிவாரத்தில் RSS, பாஜக, இந்து முன்னணி உள்ளிட்ட இந்து அமைப்புகள் முற்றுகையிட்டனர். போலீசார் அமைத்திருந்த தடுப்பு வேலிகளை தள்ளி அகற்ற முயன்றனர். இதனால் போலீசார் மற்றும் இந்து அமைப்பினர் இடையே தள்ளுமுள்ளும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. 144 தடை உத்தரவு அமலில் இருப்பதால் மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு செய்ய இருப்பதாலும் மலையில் தீபம் ஏற்ற செல்ல அனுமதிக்க முடியாது என்று தடுத்த காவல்துறையினர் RSS, பாஜக, இந்து அமைப்புகளை கலைந்து செல்ல அறிவுறுத்தினர்.
கோர்ட் ஆர்டருக்குமே நாங்க அப்பீல் போறோம். அதனால தயவு செஞ்சு கலைஞ்சிருங்க, இல்லைன்னா அரெஸ்டுக்கு கோஆபரேட் பண்ணுங்க. அலோ பண்ண மாட்டோம், கண்டிப்பா அலோ பண்ண மாட்டோம். அதாவது லீகலா நீங்க சொல்றீங்க, லீகலா ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்றீங்க. அந்த ஆர்டருக்கு நாங்க அப்பீலுக்கு போறோம். கோர்ட் ஆர்டருக்குமே நாங்க அப்பீல் போறோம். அதனால தயவு செஞ்சு கலைஞ்சிருங்க, இல்லைன்னா அரெஸ்டுக்கு கோஆபரேட் பண்ணுங்க. அலோ பண்ண மாட்டோம், கண்டிப்பா அலோ பண்ண மாட்டோம். அதாவது லீகலா நீங்க சொல்றீங்க, லீகலா ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்றீங்க. அந்த ஆர்டருக்கு நாங்க அப்பீலுக்கு போறோம்.
இதனிடையே பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தனது ஆதரவாளர்களுடன் திருப்பரங்குன்றம் மலையை நோக்கி முன்னேற முயன்றார். அவரை வழியிலேயே தடுத்து நிறுத்தி போலீசார் கைது செய்தனர்.
அப்போது போலீஸ் வேனை மறித்து பாஜகவினர் தரையில் அமர்ந்து கோஷமிட்டனர். அவர்களை போலீசார் அப்புறப்படுத்தினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.